Decoma flower பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் நாம் டெக்கோமா ஃப்ளவர் பார்க்க போகிறோம். டெக்கோமா ஃப்ளவரில் 3 வகை இருக்குது. பிங்க்கு, ஆரஞ்சு, மற்றொரு கலர் ஒயிட்டில் டிஃப்ரெண்ட்டாக வரும். இப்படி 3 நிறங்கள் இருக்குது. எங்கள் தோட்டத்தில் மூன்றுமே பூத்திருக்கு. வாங்க பார்க்கலாம். இந்த டெக்கோமா ஃப்ளவரால் நமக்கு என்ன பயன்னா, முதலாவதாக தோட்டம் அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, காய்கறிகள் வளர்க்கக்கூடிய நம்ம தோட்டத்தில் பாலினேஷனுக்கு உபயோகமாக உள்ள வண்டுகள், பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள் இப்படி பல வகையான உயிரினங்களை நமக்கு கொண்டு வந்துடும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான செடியை நம்ம தோட்டத்துலேயும் நாம் வளர்த்துடலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கொத்து கொத்தாக பூத்துரும். இப்போ மழையில் அந்த கொத்துலேருந்து பூக்கள்லாம் கொட்டிடுச்சு. அதனால ஒரே ஒரு பூ இந்த ஒயிட்டில் இருக்குது. இந்த பூ ஆரஞ்சு கலர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் கூட செடி முழுவதும் பூக்கள் இருந்தது. ஆனால் இப்போது மழையில் கொட்டிடுச்சு. உங்கள் வீட்டுக்கு தேவையான பாலினேஷனுக்கு உபயோகமுள்ள இந்த டெக்கோமாவை நீங்களும் வளர்த்துடலாங்க. ரொம்ப அழகான பூ. Thank you for வாட்சிங்.